கன்னியா ராசி, இந்த கன்னியா ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருஷத்துக்கு உண்டான குரு பெயர்ச்சி எப்படி இருக்குங்க? கன்னியா ராசிக்கு இது பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சு, கன்னி ராசி அப்படின்றது பிள்ளையாருடைய ராசிங்க. அவசியம் கன்னியா ராசியில பிறந்தவங்களுக்கு வீட்டுல ஒரு பிள்ளையாராவது, ஒரு சின்ன பிள்ளையாராவது வாங்கி வச்சுக்கோங்க. அது ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம். எப்படியாப்பட்ட தடங்களாக இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு வெற்றியாக ஆக்கி கொடுத்துருவார். அதை முறைப்படுத்தி சரியாக உங்களால வழிபாடு பண்ண முடியும்னா. இந்த கன்னியா ராசிக்காரங்களுக்கு குருன்ற கிரகம் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாவது பாவத்தில் சஞ்சாரம் பண்றாரு. இங்கேருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா அது ஒன்பதாவது வீடுங்க. பொன், பொருள், ஆடை, ஆபரண சேர்க்கை, அந்தஸ்து, புகழ், செல்வாக்கு, கௌரவம், தனம், தானியம், புத்திர லாபங்கள், இதெல்லாத்தையும் அப்படியே ஈர்ப்பு செய்யக்கூடிய காலம், பணத்தினை ஈர்ப்பு செய்யக்கூடிய காலம், வீடு வாங்கக்கூடிய காலம், புதிய காரை வந்து மாற்றக்கூடிய காலம், இதெல்லாம் சிறப்பாக இருக்குது கன்னியா ராசிக்காரங்களுக்கு. அப்படின்னா அந்த கன்னியா ராசிக்காரங்களுக்கு இந்த குருவினுடைய அமர்வு ரொம்ப சிறப்பாக இருக்கு. சரி, இந்த சிம் இந்த சனி பகவானுடைய அமர்வு எப்படி இருக்குது? சனி வந்து கன்னியா ராசிக்காரங்களுக்கு நீங்க பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்பதாவது வீட்டுல குரு சஞ்சாரம் பண்றாரு. கன்னியா ராசிக்காரங்களுக்கு இந்த சனி கன்னியா ராசிக்கு எட்டாவது வீட்டை பார்க்கிறாரு, ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. பொதுவா கன்னியா ராசிக்கு பிள்ளையாருக்கு வந்து சனி எந்த பாதிப்பும் கொடுக்கறதே கிடையாது. அதனால ஆயுள் சிறப்பாக தான் இருக்கும், அதுல வந்து பயப்படவே வேண்டியதில்லை. அடுத்தபடியாக கன்னியா ராசிக்கு உங்களுடைய பனிரெண்டாவது வீட்டை இந்த சனி பார்க்கிறாரு, செலவுகள் அதிகமா இருக்கும். அடுத்தது கன்னியா ராசிக்கு மூணாவது வீட்டை இந்த சனி பார்க்கிறாரு. மூன்றாவது வீடுன்னா உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், அவங்களுக்கு உடல் சம்பந்தமான நோய்கள், அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் இருக்கும். ஒட்டுமொத்தத்துல சனியினுடைய பார்வை பிள்ளையாருடைய ராசியாகிய கன்னி ராசிக்கு எந்த வகையிலும் பெரிய பாதுகாப்பு பாதிப்பை கொடுக்க போறதில்லை. அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி, சனியினுடைய பார்வை, இதெல்லாமே கன்னியா ராசிக்காரர்களுக்கு வெற்றியை கொடுக்கிற மாதிரி தான் ரொம்ப சிறப்பாக இருக்கு. எழுபத்தி ஐந்து சதவீதம் கன்னியா ராசிக்காரர்களுக்கு வெற்றிங்க. இந்த குரு பெயர்ச்சி நன்றாகத்தான் இருக்கிறது. உங்களுக்கு அடுத்தது பரிகாரம் என்னன்றது பார்க்கறோங்க.